Ajithkumarுடைய வீடியோவை பார்த்ததிலிருந்து எனக்கு நித்திரையே வரவில்லை. அதை பற்றியான ஒரே அந்த வீடியோவினுடைய எப்படி அடிக்கிறாங்க, கொடூர மிருகங்கள் செய்கின்ற அந்த அயோக்கியத்தனமான அந்த கொடூர செயலை பார்த்து என் மனதுக்குள்ளே பயங்கரமான உணர்வுகள் வந்து கொண்டிருக்கின்றது. சட்டத்தை தாங்களே உருவாக்கி அவருக்கு ஒரு அந்த இளைஞனுக்கு ajithkumarுக்கு அங்கே சட்டத்துக்கு முரணான செயல்பாடுகளை இந்த கொடூர மிருகங்கள், காவல் கொடூர மிருகங்கள் செய்து கொண்டிருந்ததை பார்க்கும்போது என்னுடைய நெஞ்சு ஒரு பக்கமாக துடி துடித்து விட்டது. இப்படி மக்களை பாதுகாக்க வேண்டிய அந்த காவல் மிருகங்கள் இன்றைக்கு காவல் மிருகங்களாக மாறி அப்பாவி இளைஞனை கொடூரமாக அடித்து கொல்லுகின்ற இந்த காட்சி ஒரு பயங்கரமான ஒரு பார்க்கிறவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த இதயத்திலே ஒரு மனச்சோர்வும் இன்னும் ஆக்ரோஷமும் எழுந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பார்க்கும்போது இந்த இந்த கொடூர கொலையாளிகள் ஐந்து பேரையும் மக் ஐந்து பேருக்கும் மக்கள்தான் சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும். எப்படி ajithkumarுக்கு இந்த கொடூர மிருகங்கள் புருஷராலே சுட்டு, இன்னும் தடிகளாலே அடித்து, இன்னும் சப்பாத்து கால்களாலே மிதித்து, எப்படி தண்ணி கேட்கும்போது கொடுக்காம விட்டு அவருடைய உடலை எப்படி காயப்படுத்தி அடித்தாங்களோ பித்தாங்களோ அந்த கொடூர மிருகங்கள், அதே போல அந்த ஆறு ஏழு ஐந்து ஆறு கொடூர மிருகங்களையும் ரோட்டிலே கொண்டு வந்து வைத்து மக்களாலே தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு காணாது. ஏனென்று சொல்லி சொன்னால் சட்டத்தை கையில் எடுத்த நொட்ஸ், அது சட்டம் இல்லை, சட்டத்துக்கு புறம்பான செயல்பாட்டை கையில் எடுத்த அந்த கொடூர மிருகங்களை ரோட்டிலே வைத்து மக்களாலே அந்த மிருகங்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட வேணும். அந்த தீர்ப்பு வழங்கினால்தான் அஜித்துடைய ஆன்மா சாந்தி அடையும். இன்னும் இதே போல கொலை செய்யப்பட போகின்ற இளைஞர்களுக்கும் இது ஒரு இளைஞர் இளைஞர்களுக்கும் இது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இன்னொரு விஷயத்தில் இளைஞர்களுடைய இப்படியான கொலைகளை, இப்படி இந்த கொடூர மிருகங்கள் செய்கின்ற கொலைகளை நாங்கள் தடுக்க முடியும். இல்லாவிட்டால் இதே செயல்பாட்டை இந்த கொடூர மிருகங்கள் செய்து கொண்டுதான் இருப்பாங்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே ஆல்ரெடி இவங்கள் இருபத்தி நாலு பேரை இப்படியே கொலை செய்து விட்டாங்க. ஆனால் இருபத்தி நாலு பேரில் இருபத்தி நாலு பேர்ட்ட அந்த எப்படி கொலை செய்தாங்கள், எப்படி அவங்களை லொக்கப்பிலே வச்சு கொலை செய்தாங்கன்னு சொல்லி இதுவரைக்கும் சரியான முடிவுகள் ஒன்றும் தெரியாது. இவர்களுடைய செயல்பாடு, கடவுள் ஒருவர் இருந்திருக்கிறார். கடவுள் இருந்தபடியால் தான் இன்றைக்கு இந்த இளைஞனுக்கு இளைஞனுடைய இளைஞனை எப்படி அடிக்கிறாங்க அந்த கொடூர மிருகங்கள். அந்த கொடூர மிருகங்கள் எத்தனை பேரை கொண்டிருப்பாங்க? நான் நினைக்கிறேன் கன பேரை கொண்டிருப்பாங்க. இவங்களை விசாரித்தால் உண்மையான செயல்பாடுகள், உண்மையாக எத்தனை பேரை லொக்கப்பிலே வைத்து கொன்றவங்க என்று சொல்லி, கொலை செய்தவங்க என்று சொல்லி வரும். ஆனால் அவ்வளோ பேருடைய குடும்பங்களும் இந்த இந்த கொடூர கொலையாளிகளுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும். நடு ரோட்டிலே வைத்து மரண தண்டனை வழங்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு இன்டர்நேஷ்னல் லோவிலையும் சரி, எந்த சட்டத்திலையும் சரி, எந்த நாட்டிலே உருவாக்கப்படுகின்ற சட்டத்திலேயும் சரி, இப்படி ஒருவரை டோர்ச்சர் பண்ணி, ஒருவரை மூர்க்கத்தனமாக அடித்து மிதித்து அவரை கொலை செய்கின்ற சட்டம் எங்கேயாவது நான் பார்த்ததில்லை, படித்ததும் இல்லை. நான் சட்டம் என்று சொல்லி சொன்னால் ஒருவரை அர அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் அவரை விசாரித்து அவரை நீதிமன்றத்துக்கு விடுறது, நீதி நீதிமன்றம் தான் அவர்களுக்கு அவர்கள் அவருக்கான தீர்ப்பை வழங்குமே ஒழிய, அடித்து அவர்களை கொலை செய்துதான் தீர்ப்பு பெறவணும் இல்லை. இந்த ajithkumarஐ அடித்து கொலை செய்துட்டாங்க. அது அப்பாவி இளைஞன், அவன் அவன் வந்து களவெடுக்கல, அவன் மேலே புனையப்பட்ட குற்றம், சாட்டப்பட்ட குற்றம். அந்த கொடூர மிருகங்களுக்கு தெரியல, தன்னுடைய மனைவி பிள்ளைகளை அடித்தால் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை அடிக்கட்டும் பார்ப்போம், மேலிடத்திலிருந்து பிரசவ வரட்டுக்கும் மனைவிக்கு மூத்திரத்தை குடிக்க சொல்லி குடிக்க சொல்லி, அல்லது மேலிடத்திலிருந்து ஓடர் வரட்டுக்கும் இந்த மனைவி எப்போ மனைவி இப்படி செய்யப்பட்டால் போய் போய் கில்லுன்னு சொல்லி போய் அவளை தகுந்த நல்லா கவனித்து போட்டு விடான்னு சொல்லி சொல்லட்டும் பார்ப்போம். இன்றைக்கு இப்போ செய்வாங்களா இவங்க? மனைவியை போய் கில்லு சாக கொல்லுவாங்களா? அல்லது தன்னுடைய பிள்ளை இப்படி செய்து போட்டான், களப்படுத்த போட்டான், போய் நல்லா கவனிச்சு போடான்னு சொல்லி மேலிடத்திலிருந்து ஓடர் வருது போய் செய்வானுங்களா இவங்க? இன்றைக்கு அந்த அப்பாவி அப்பாவி இளைஞனை, யாருமே கேட்கிறதற்கு நாதியற்ற அந்த இளைஞனை இப்படி கொடூரமாக கொலை செய்திருக்காங்க. அந்த வீடியோவை பார்க்கும்போது மனம் குமுறுது, மனம் எரிந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கொலையாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய உச்சபட்ச தண்டனை என்னவென்று சொல்லி சொன்னால், ரோட்டிலே வைத்து மக்களாலே இவங்களுக்கு கொடுக்கிற தண்டனை மரண தண்டனையாக இருக்க வேணும். இவங்களை உயிரோடு விடக்கூடாது. இந்த நான் பார்த்தேன் அந்த வீடியோவில், இன்னொரு வீடியோவில் பார்த்தேன், இவருடைய மனைவிமார் அழுகிறார்கள். ஓ, அவங்க சொன்னதால தான், மேலிடத்திலிருந்து ஓர்டர் வந்ததால தான் அவங்க சாப்பிடாம கொள்ளாமல் போனாங்க. என்னடா சாப்பாடு? ஒரு மனிதனை, ஒரு அப்பாவி இளைஞனை கொல்லுவதற்கு உனக்கு மேலிடத்திலிருந்து ஓர்டர் வந்தா நீ எல்லாரையும் கொல்லுவீங்களா? அடே, ஆறு பேரும் ஏழு பேரும் சேர்ந்து இந்த குழந்தையா இருந்த அவ்வளவு பேரும் கைது செய்யப்பட்டு நடுரோட்டிலே வைத்து மக்களாலே மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட வேணும். மரண தண்டனை தீர்ப்பு வழங்கினால்தான் இந்த காவல் கொடூர மிருகங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். அப்படி அப்படி சாதாரண மக்களை, ஏழை மக்களை இப்படி கொல்ல மாட்டாங்க. இப்படி ஒரு பாடம் கொடுக்காம விடுறதால தான் இன்றைக்கு ஐந்து வருடமாகியும் பீனிக்ஸ் ஜெயராஜுட அந்த கொடூர கொலை சம்பந்தமான வழக்கு இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவங்களுக்கான தீர்ப்பு மரண தண்டனை இன்னும் வழங்கப்படவில்லை. அந்த அந்த குடும்பம் இன்றைக்கு வேதனையில வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது இன்னும் முடிந்த பாடில்லை, அடுத்த துன்பம் தொடங்கிட்டு. இவங்களுக்கு சரியான தண்டனை வழங்காததால இன்றைக்கு ஜெயராஜுக்கு செய்திருக்கிறாங்க, ஜெயராஜ் சத் ajithkumarக்கு செய்திருக்கிறாங்க. அதே போல இன்னும் ரெண்டு மூன்று வருஷம் கழிச்சு இன்னும் எத்தனை இளைஞர்களுக்கு செய்ய போறாங்களோ தெரியாது. அதற்கு முதல் மக்கள் இந்த ajithkumarஐ கொன்ற இந்த ஆறு ஏழு தொடர்பட்ட ஏழு பேரையும் இன்னும் பீனிக்ஸ் ஜெயராஜோட தொடர்பட்ட அவ்வளவு பேரையும் கொண்டு வந்து நடுரோட்டிலே வைத்து மக்களாலே இவங்களுக்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கணும். மரண தண்டனை தீர்ப்பு வழங்கினால்தான் அந்த காவலர்களுக்கு தெரியும் தாங்கள் சட்டத்தை மீறி செயல்பட்டுருக்காங்கன்னு சொல்லி, சட்டத்தை தாங்களே கிரியேட் பண்ணி செய்யிருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் இதை பார்க்கும்போது இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து மக்களுக்கான காவல்துறை இல்லை, இது வந்து மக்களை கொலை செய்கிற கொடூர காவல்துறையாக மாறிவிட்டது. இவங்கள் காவல்துறையா கொடூர. இன்றைக்கு மக்களுடைய கருத்துக்களை பார்க்கும்போது மக்கள் இன்றைக்கு பயத்தோடும் பீதியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விசாரணைக்கென்று அழைக்கப்பட்டால் நாங்கள் உயிரோடு திரும்புவோமா என்ற அந்த ஆதங்கத்திலே பயத்தோடு மக்கள் இருக்கிறார்கள். பாது மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை கொடூர மிருகங்களாக மாறி அப்பாவி மக்களை கொலை செய்கின்ற கொடூர மிருகங்களாக மாறிவிட்டது. கொடூர மிருகங்கள் சட்டத்தை படித்துட்டு வந்தவங்களா எனக்கு தெரியாது. சட்டத்தை படிக்காதபடியும் மனிதநேயம் இல்லாதபடியும் அந்த ajithkumar என்ற இளைஞன் கத்தி சொல்லுகிறான், நான் எடுக்கல, கும்பிடுறான், நான் எடுக்கவே இல்லை, நான் எடுக்கவில்லை என்று சொல்லி கும்பிட்டும் கும்பிட்டும் அந்த இளைஞனை போட்டு அடித்து ரத்தம் ரத்தக்கனை அடித்து தண்ணி கேட்டும் கொடுக்காம அவனை அடித்து சாக கொள்ளுகின்ற அந்த கொடூர மிருகங்களுக்கு அந்த அவனுடைய பொண்டாட்டிமார் இருந்து ரோட்டு வழியே இருந்து கத்தி, சொல்கிறாங்க, அவங்களுக்கு நீதி வேணுமா? கேவலங்கெட்ட பண்டாட்டிமார் பொம்பளையர் நினைத்திருந்தால் இந்த கொலை செய்த இந்த இந்த இளைஞனை கொலை செய்த அவ்வளோ பேர அவ்வளோ புருஷன்மாரையும் அந்த மனைவிமார் தலைமொழி இருக்கும், இவங்களை எங்களுக்கு வேணாம்னு சொல்லி, கொலை செய்த அப்பாவிகள் கொலை செய்த நாய்கள் எங்களுக்கு வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த குடும்பங்களே காவல்துறை, கொடூர காவல்துறை குடும்பங்களே அந்த கொலைக்கு துணை போகிற மாதிரி கிடக்கிறது. பார்க்கும்போது மிகுந்த வேதனை அளிக்கிறது. மனித மிருகங்கள் எப்படி மாறி செயல்படுகின்றது என்பதை குடும்பத்தில் இருந்தே ஆரம்பிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஆனால் இதுக்கு மக்கள் தங்களுடைய போரா போராட்டத்தை தொடர வேணும். அவ்வளவு பேருக்கும் மரண தண்டனை தீர்ப்பு வழங்கும் வரைக்கும் மக்கள் ரோட்டிலே இறங்கி போராட்டத்தை தொடர வேணும். ஏனென்று சொல்லி சொன்னால் இப்படியே விட்டால் எல்லா மக்களையும் இவர்கள் இப்படித்தான் அடித்து கொலை செய்வார்கள். ஆனால் இது கடவுளுடைய செயலாக அந்த வீடியோ வெளிப்பட்டு வந்திருக்கிறது. இந்த வீடியோனுடைய அகோர காட்சிகளை பார்க்கும்போது மனம் குமுறு குமுறுகிறது குமுறுகிறது, வேதனை அளிக்கிறது. ஒரு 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 இளைஞனை, ஒரு மனிதத்தை எப்படி சிதைக்கிறார்கள் என்று சொல்லி அப்பட்டமாக தெரிகிறது. இதுதான் அந்த கோர முகம், கோர முகத்தினுடைய இந்த காவல் கொடூர மிருகங்களுடைய கோபம், கோர முகத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கான சரியான முடிவை மக்கள் வெகு விரைவில் எடுக்க வேணும். மக்கள் தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டு இவர்களுக்கான மரண தண்டனை ரோட்டிலே வைத்து கொடுக்க வேணும். அதுதான் ajithkumarக்கு மற்றதும் இன்னும் கொல்லப்பட போகின்ற இளைஞர்களுக்கும் மக்கள் செய்கின்ற சரியான சரியான தீர்மானமாக இருக்கும் என்று நான் இந்த வேளையிலே என்னுடைய ஆதங்கத்தை கூறிக்கொண்டு முடிக்கிறேன்.